ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை பதினைந்து அன்று காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் பதினைந்து அன்று எம் பள்ளியில் சுதந்திர தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அன்றைய தினம் மாணவ மாணவிகளின் கூட்டு உடற்பயிற்சி மற்றும் மார்ச் ஃபாஸ்ட் நடத்தப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக கலிங்கமுடையான்பட்டி ஊராட்சியின் தலைவர், துணைத் தலைவர் மற்றும் துறையூர் ஜேசிஐயின் தலைவர், செயலாளர், உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் ஐந்தாம் நாளன்று எம் பள்ளி மாணவ மாணவிகளிடையே வண்ணங்கள் அறிவோம் என்ற தலைப்பின் கீழ் கிரீன் டே கொண்டாடப்பட்டது. அன்றைய தினம் பள்ளி மாணவ மாணவிகள் அனைவரும் பச்சை நிற ஆடை அணிந்து வந்து பச்சை நிறத்திலான பொருட்களை பற்றி ஒரு நிமிடம் பேசினர். ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் இரண்டாம் நாள் எம் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு முதல் தவணை குடல் புழு நீக்க மாத்திரைகள் வழங்கப்பட்டது. செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் ஐந்தாம் தேதியன்று எம் பள்ளியில் ஆசிரியர் தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் இருபத்தி நாலு அன்று லால்குடியில் உலக சிலம்ப விளையாட்டு சங்கம் நடத்திய மாவட்ட அளவிலான சிலம்ப போட்டியில் எம் பள்ளியின் நான்காம் மற்றும் ஐந்தாம் வகுப்பு மாணவிகள் ஆறு பேர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட ஆறு மாணவிகளும் சான்றிதழ்களையும் கோப்பைகளையும் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்து வந்தனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் பதினைந்து அன்று உலக கை கழுவும் தினத்தை முன்னிட்டு கைகளை சுத்தமாக வைத்திருப்பதின் அவசியத்தை பற்றி செயல்முறை விளக்கத்துடன் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை பதினேழாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி வரை ஏழு நாட்கள் கோயம்புத்தூர் ஏஆர்எஃப் அகாடமி மூலமாக எம் பள்ளி மாணவர்களுக்கு கையெழுத்து பயிற்சி சிறப்பாக அளிக்கப்பட்டது. சென்ற ஆண்டு ஆண்டறிக்கையில் சொன்னது போல ஆறு வகுப்பறைகள் மற்றும் ஒரு கலையரங்கத்துடன் கூடிய பள்ளியின் முதல் தளம் சிறப்பான முறையில் கட்டி முடிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதியன்று கோலாகலமாக திறக்கப்பட்டது. அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழாம் தேதியன்று உலக விண்வெளி வாரத்தை முன்னிட்டு திருச்சி ஜமால் முகமது கல்லூரியில் இஸ்ரோ ஏற்பாடு செய்திருந்த விண்வெளி கண்காட்சிக்கு எம் பள்ளியின் நான்காம் மற்றும் ஐந்தாம் வகுப்பு மாணவ மாணவிகளை அழைத்துச் சென்றோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் பதினாலு அன்று குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு எம் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மாற்றுரை போட்டி நடைபெற்றது. மேலும் அன்றைய தினம் எம் பள்ளியின் தமிழ் இலக்கிய மன்ற விழாவும் நடைபெற்றது. அதில் இல்லம் தேடி கல்வியிலிருந்து தன்னார்வலர்கள் மூன்று பேர் நடுவர்களாக கலந்து கொண்டனர். போட்டியில் பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு அன்றைய தினமே பரிசுகளும் வழங்கப்பட்டது. ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி பதிமூணு அன்று எம் பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. அதில் எம் பள்ளி மாணவ மாணவிகளின் சிலம்பாட்டம் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் இடம்பெற்றிருந்தன. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தின விழாவை முன்னிட்டு எம் பள்ளியில் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியில் துறையூர் ஜேசிஐ இயக்கத்தின் தலைவர், செயலாளர் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளை விளையாட்டுப் போட்டிக்கான உறுதிமொழியை ஏற்கச் செய்து ஒலிம்பிக் சுடர் ஏற்றி தொடங்கி வைத்தனர். இந்த ஒலிம்பிக் ஜோதியானது கெம்பியம்பட்டி, கண்ணனூர், கொத்தம்பட்டி, சித்திரப்பட்டி வழியாக மாணவ மாணவிகளால் எடுத்துச் செல்லப்பட்டு பள்ளியை வந்தடைந்தது. அதன்பின் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு அன்றைய தினம் மாலையே சான்றிதழ்களும் பதக்கங்களும் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் தமிழக அரசின் டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது பெற்ற துறையூர் செங்குந்தர் மேல்நிலைப் பள்ளியின் உடற்கல்வி இயக்குனர் திரு செல்வகுமார் அவர்களும் கலிங்கமுடையான்பட்டி ஊராட்சி துணைத் தலைவர் திரு பெருமாள் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி இரண்டாம் தேதி அன்று டோல்கேட் கலைக்கோவில் யோகாலயத்தில் நடைபெற்ற யோகா போட்டியில் எம் பள்ளி மாணவிகள் இரண்டு பேர் கலந்து கொண்டு வெற்றி பெற்றனர் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் எட்டாம் தேதி அன்று துறையூர் செங்குந்தர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற சதுரங்க போட்டியில் எம் பள்ளியின் மாணவ மாணவிகள் நான்கு பேர் கலந்து கொண்டனர். அதில் மூன்று பேர் வெற்றி பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் பத்தாம் தேதியன்று தீபாவளியை எவ்வாறு பாதுகாப்பாக கொண்டாடுவது என்பதை பற்றி செயல்முறை விளக்கம் அளிக்கப்பட்டது. மேலும் மாணவ மாணவிகள் வெடி வெடித்து தீபாவளியை உற்சாகமாக கொண்டாடினர். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தி நாலு அன்று தேசிய பெண் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு பெண் குழந்தையின் உரிமைகள், கல்வி, சுகாதாரம் மற்றும் ஊட்டச்சத்தின் அவசியம் குறித்து வீரமச்சான்பட்டி ஆரம்ப சுகாதார நிலையத்திலிருந்து வந்திருந்த செவிலியர்கள் மாணவ மாணவிகளுக்கு ஆலோசனை வழங்கினர்.
Left, right.
மாணவ மாணவிகளின் பாதுகாப்பை கருதி பள்ளி வளாகம் முழுவதும் பதிமூணு கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. வரும் கல்வியாண்டில் மாணவ மாணவிகளின் உடல், உள, ஆன்மீக மேம்பாட்டிற்காக நம் பள்ளியில் ஸ்கவுட் எனப்படும் சாரண சாரணியர் இயக்கம் தொடங்கப்பட உள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கல்வியாண்டில் இனி நடைபெறவிருக்கும் நிகழ்வுகள்: தாத்தா பாட்டி தினம், பெற்றோருக்கான உணவு திருவிழா, மாணவர்களுக்கான அறிவியல் கண்காட்சி ஆகியவை இனி நடக்கவிருக்கின்றன. எங்கள் பள்ளி சிறப்பாக நடைபெற ஒத்துழைப்பு வழங்கி கொண்டிருக்கும் மாணவ செல்வங்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியாளர்கள், கிராம பொதுமக்கள் அனைவருக்கும் எங்கள் பள்ளியின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், பறவைகளை பாதுகாப்போம், துணிப்பையை பயன்படுத்துவோம். நன்றி.